Makkal Weatherman வானிலை அறிக்கை. குறிப்பாக மக்கள் வெதர்மேன் வானிலை அறிக்கையை பார்க்கக்கூடிய புதிய நபராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்க. மற்றும் வாங்க இன்றைய வானிலை அறிக்கை விரிவான மற்றும் எங்கே பாதிக்கும் மழை மற்றும் எப்படி மழைப்பொழிவு அமைய போகிறது, கனமழை, மிக கனமழை, அதீத அதிதீவிர கனமழை என்று எல்லாம் பார்ப்போம். டெல்டாவுக்கு கண்டிப்பாக பாதிக்கும் மழை இருக்கும். வயல்வெளிகளில் தண்ணீர் தேங்கக்கூடும். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை என்பதை மீண்டும் ஒரு முறை ஆணித்தரமாக சொல்லுகிறேன். இந்த குளிரின் தாக்கம் அதிகப்படியாக இருக்கும் உள் மாவட்டங்கள் மற்றும் குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள், பெரும்பாலான மாவட்டங்களில் இந்த குளிரின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இன்றைய மழைப்பொழிவுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரே இடத்தில் நீடித்து வருகிறது. அந்த தாழ்வு பகுதியானது அது புயலாக இருக்குன்னு சொன்னாங்க, டிட்வா புயல். ஆனால் அப்படி மாறுவதற்கு ஒரு வாய்ப்பு இல்லை. தற்போது வரைக்கும் புயலாக மாறியிருந்தால் இந்நேரம் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை தந்திருக்கும். அது ஒரே இடத்தில் நீடித்து வருகிறது. இதன் காரணமாக தான் நமது எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கவில்லை காலை நேரத்தில். குறிப்பாக இந்த அறிக்கையானது அது ஒரே நேரத்தில் நீடித்து கொண்டிருக்கிறது. இது நகர்வு மேலும் தாமதப்பட்டு இன்று மதியத்துக்கு மேல் அல்லது மாலைக்கு மேல் தான் மழையை தமிழ்நாட்டிற்கு தொடங்க உள்ளது. குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கும். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மண்டபத்தில் தொடர்ந்து சாரல் முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. அது படிப்படியாக மதியத்துக்கு மேல் அதிகரிக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வைப்பர், விளாத்திக்குளம் இந்த சுற்று வட்டார பகுதியில் இன்று குறிப்பாக மதியத்துக்கு மேல் மழைப்பொழிவானது தீவிரப்படுத்தும். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சிவகங்கை மற்றும் அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் அந்த கடலோரம் ஒட்டிய பகுதி, மணல்மேல்குடி அந்த சுற்று வட்டார பகுதியெலாம் இன்று மதியத்துக்கு மேல் மழைப்பொழிவானது தொடங்கிவிடும். மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி மற்றும் வேதாரண்யம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலெலாம் இன்று அதாவது குறிப்பாக ஒரு 10 மணிக்கு மேல் மழைப்பொழிவானது தொடங்கிவிடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வரக்கூடிய மணி நேரங்களில் கடலோரத்தில் முதல்ல மேகமூட்டங்களை உருவாக்கும், அதற்கப்புறம் சாரல் மழையை கொடுக்கும், அதற்கப்புறம் மிதமான மழையை கொடுத்து கொண்டு இருக்கும். இது எப்போது தீவிரமடைந்து தமிழ்நாட்டை ஒட்டி வரும்னா நாளை, குறிப்பாக நாளை மதியத்துக்கு மேல் தான் மழைப்பொழிவு மீண்டும் தீவிரமாக இருக்கும். அது வரைக்கும் தொடர் சாரல், தொடர் மிதமான மழை, தொடர் கனமழையாக மட்டும்தான் இருக்கும். மிக கனமழையெல்லாம் நாளை மதியத்துக்கு மேல் தொடங்கிவிடும். மிக கனமழை, அதீத அதிதீவிர கனமழைலாம் நாளைக்கு நாள் தெரிச்சு திங்கள் செவ்வாய் வரைக்கும் நீடிக்கக்கூடும். இது ஒரே இடத்தில் நீடிக்கும் காரணத்தினால் மட்டும்தான் மழைப்பொழிவில் தாமதம் அடைகிறது. இது திரிகோணம் மற்றும் முல்லைத்தீவு வழியாக வருவதில் தாமதம் அடைகிறது. இதன் காரணமாக மட்டும்தான் மழைப்பொழிவில் தொடங்கவில்லை. குளிரின் தாக்கம் அதிகப்படியாக இருந்து வருகிறது. இது நகர்வு வந்துடுச்சுன்னா இந்த குளிர் குறைய ஆரம்பிச்சிடும், வெயில் வந்துடும். வெயில் வந்தோடனே அந்த லேசான அந்த இதமான ஒரு மேகமூட்டம் காணப்படும். அதற்கப்புறம் அதில் பனித்துளி போல் சாரல் விழுவக்கூடும். அதற்கப்புறம் மிதமான மழையாக மாறும். அதற்கப்புறம் சற்று கனமழையாக மாறும். அதற்கப்புறம் தான் கனமழையாக மாறும். படிப்படியாக தீவிரப்படுத்தக்கூடும். அதனால் இந்த இது குறிப்பாக இது நாகப்பட்டினம் டு மன்னார் வளைகுடா பகுதியிலே ஒரு நீடித்து நிற்கக்கூடும். 2-3 நாட்களுக்கு அந்த அளவுக்கு மழைப்பொழிவானது அமைக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அந்த பகுதி, அதாவது டெல்டா மாவட்டம் சொல்லியிருந்த டெல்டா மற்றும் மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, புதுச்சேரியில் ஒரு சில பகுதிகள் மற்றும் கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகள், சேலத்தோட கிழக்கு பகுதி ஆத்தூர் லைன் மற்றும் திருச்சி மாநகரம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் குறிப்பாக சொல்லணும்னா திண்டுக்கலோட வடமதுரை அந்த லைன், கரூர் மாவட்டம், குறிப்பாக குளிர்தலை இந்த பகுதிகளுக்கெல்லாம் அதிகப்படியான மழை இருக்கக்கூடும். ஒரு வரலாறு காணாத அளவுக்கு மழைப்பொழிவை சந்திக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முடிந்தவரை முன்கூட்டி எச்சரிக்கையை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த ஆடு மாடுகளுக்கெல்லாம் தவை மற்றும் வைக்கோல் எல்லாம் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். மழை தொடங்கிய பிறகு தொடர் மழையாக இருக்கக்கூடும். இது குளிர் மழையாக இருக்கக்கூடும் என்பதால் வெளியே செல்லும் போது சளி, காய்ச்சல், இருமல் போன்ற பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதனால் வெளியே செல்லாமல் இருப்பது நல்லது என தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக சொல்லணும்னா இன்றைய குறிப்பாக இன்றைய இரவு வானிலை அறிக்கை மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா மழைப்பொழிவு எந்த அளவுக்கு தீவிரம் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களுக்கு 40 சென்டிமீட்டர் மழையானது எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வெள்ளப்பெருக்கும் அந்த பகுதிகளுக்கு ஏற்படுத்தக்கூடும். இது குறிப்பாக இந்த நாகப்பட்டினம் மன்னார் வளைகுடாவில் இறங்குறப்ப இந்த மழைப்பொழிவானது தீவிரப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக இந்த மழைப்பொழிவானது நீடித்து பெய்யக்கூடும். அதாவது தொடர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்காது. தொடர் மிதமான மழை, தொடர் கனமழை, தொடர் மிக கனமழையாக, அவ்வப்போது அதீத கனமழையாக இருக்கக்கூடும். இந்த மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக காட்டிங்கன்னா பெரம்பலூர், அரியலூர் மற்றும் சேலத்தோட கிழக்கு பகுதி போன்ற பகுதியெல்லாம் 60 சென்டிமீட்டர், கள்ளக்குறிச்சி, கடலூர் போன்ற பகுதியில் 60 சென்டிமீட்டர் மழையானது எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன சார் பயமுறுத்துறீங்களான்னு கேட்டால் இல்லை, இது எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அளவுக்கு உள்பகுதியில் வந்து நுழையக்கூடும். அதிக மழையானது இந்த பகுதிகளுக்கு இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் இது குளிரலையின் பொறுத்தே பேஸ் பண்ணி இது மேலும் கூடுமா இல்லை மேலும் குறையுமா என்பதை இரவு வானிலை அறிக்கையில் தெளிவாக அறிவித்து விடுவேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக சொன்னால் மற்ற மாவட்டங்களுக்கு அந்த குறிப்பாக புதுச்சேரி மற்றும் சென்னை செங்கல்பட்டுக்கெல்லாம் மேகமூட்டத்துடன் சாரல் முதல் மிதமான மழையும், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழையானது இருக்கக்கூடும். மதுரை, விருதுநகருக்கு சாரல் மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற பகுதிகளுக்கு மேகமூட்டத்துடன் அவ்வப்போது சாரல் மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இரவு வானிலை அறிக்கையில் தெளிவான விள.